வந்து குறைந்தது நாற்பத்தஞ்சு ஆண்டுகளா வந்து எண்கணித முறைப்படி பெயர் மாற்றம் பண்றது, எண்கணிதம், ஆன்மீகம், ஜாதகம், ஜோதிடம் எக்கச்சக்கமான கலைகள்ல வந்து நம்பர் ஒன்னா வந்துட்டு இருக்காங்க. சோ இதை வந்து தாராளமா நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம். ஏன்னா எண்கணிதம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம இப்போ வந்து ஏடிஎன்எம் அப்படிங்கிற ஒரு அருமையான பொக்கிஷத்தை நம்ம கையில எடுத்து தந்த மாதிரி ஒரு புதுமையான ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. சோ என்ன விஷயம், அது என்ன ஏடிஎன்எம் அப்படிங்கிற டவுட் நிறைய பேத்துக்கு இருக்கும். அதிதேவதா நியூமராலஜி, அதுதான் வந்து சார் சொல்ற நியூ கான்செப்ட். சோ அந்த கான்செப்ட் மூலியமா வந்து பெயர் மாற்றம் பண்ணா என்ன நன்மைகள் வரும் அப்படிங்கிற தொடர்ந்து பேசலாம். இப்ப ப்ரீவியஸ் காலருக்கான பெயர் மாற்றம் பேசலாமா சார்?
இப்போ பதினைந்தாம் எண் ஒரு அற்புதமான நம்பர், சுக்கிரன். ஒன்னாம் நம்பர் வந்து சூரியன், ஐந்தாம் எண் வந்து புதன். ரொம்ப நன்றாக புரிந்து கொள்ளுங்கள்.
ம்
சூரியனும் புதனும் சேர்ந்ததுனால பதினஞ்சாம் நம்பருக்கு ஒரு பவர். பதினஞ்சாம் நம்பர்னாலே அது ஒரு ஸ்பிரிச்சுவல் தொடர்பு, வலிமையான எண்.
ம்
அந்த வலிமையான எண்ணில் பிறந்தாலே அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும். நான் கஷ்டப்படுறேன்னு சொன்னாங்கன்னா அங்கே எண் சரியில்லைன்னு அர்த்தம். அந்த எண் சரியில்லைனாலும் அந்த பதினஞ்சு வேலை செய்யாது. இதுதான் அதனுடைய அடிப்படையான ஒரு விஷயம். பதினஞ்சாம் நம்பர் ஆறு, கூட்டு எண் வந்து மூணு. அருமையான காம்பினேஷன், அழகான ஒளிச்சேர்வு. ஆனால் அவருடைய எண் கிருஷ்ணமூர்த்தி, அது யுத்தம் நிறைந்த வாழ்க்கை. ஏதோ அவர் வாழ்க்கையில் நிறைய செய்வார், நிறைய உழைப்பார், அங்கே இங்கேயும் போய் பரபரப்பாக இருப்பாங்க, நேர்மையாக நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பார்.
ம்
ஆனால் எங்கேயோ ஒரு சரிவு மட்டும் வந்துக்கிட்டே இருக்கும். மேலே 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 வர்றதுக்கு முயற்சி பண்ணுவார்.
ம்
அவருடைய அப்படியே அவருடைய பவர், அவருடைய எனர்ஜி நல்லா வரும். அப்புறம் அப்படியே காற்று போன மாதிரி அப்படியே இறங்கிடும்.
டவுன் ஆயிரும்.
அப்புறம் மேன் பவரில் அவர் சில ஐடியாவெல்லாம் பண்ணி அப்படி மறுபடியும் மேலே வருவார்.
ம் ம்
ஆனால் இந்த யுத்த வாழ்க்கை வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. இத்தனை ஆண்டுகள் கழித்து அவருக்கு ஒரு பேர் கிடைச்சிருக்கு. என் கிருஷ்ணமூர்த்தியில் ஒரு மிகப்பெரிய சக்தியை உருவாக்கக்கூடியதுதான் இந்த எண்கணிதத்தினுடைய ஒரு சிறப்பம்சம். அப்போ எப்படி இந்த கிருஷ்ணமூர்த்தியை நம்ம சரி பண்ண முடியும்? அப்போ சரி பண்ணக்கூடிய ஒரு காலம் வந்ததுனால இந்த தொடர்பு கிடைச்சிருக்கு.
ம்
என் புள்ளி கேஆர்ஐஎஸ்ஹெச்என்ஏ கிருஷ்ண, எம் டபுள் ஓவை எடுத்துட்டோம்.
ம்
M U R Murthy, M U R T H I போட்டு பக்கத்துலேயே ஒரு இ போடுறோம். ரெண்டு வவல்ஸ், ஐ இ, இந்த ரெண்டுமே வவல்ஸ்.
ம்
அப்போ இந்த கிருஷ்ணமூர்த்திக்குள்ள இருக்கிற ஒளி அதிர்வுகள் ஒரு அருமையான எண்ணை உங்களுக்கு கொடுக்குது. என் கிருஷ்ணமூர்த்தி பத்தொம்போது, மூர்த்திங்கிறது வந்து இருபத்தி ரெண்டு ப்ளஸ் ஒரு இ சேர்த்துட்டோம்னா இருபத்தி ஏழு.
மூர்த்தி.
என் கிருஷ்ணமூர்த்தி.
அழகான, வலிமையான, சிறப்பான ஒரு ஐஸ்வர்யமான ஒரு நம்பர் தான் இந்த நம்பர்.
ம் ம்
அப்போ இந்த நம்பரை நம்ம வலிமைப்படுத்துகிறப்ப வாழ்க்கை வசந்தமாகும், வாழ்க்கை முன்னேற்றமாகும். இன்னும் காலம் முழுவதும் நல்ல வாழ்க்கை, நல்ல நீண்ட ஆயுளோடு பிறந்திருக்கிறீங்க. அதனால் இன் இப்போ ஆரம்பித்தாலும் ஒரு உங்களுக்கு ஒரு பெரிய பவர் கிடைக்கும், ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்கும், ஒரு நல்ல ஆளுமை கிடைக்கும்.
ம்
வலதுகை மோதிர விரலில் ஒரு மரகத பச்சை வச்சிட்டிங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு ரேஷியோ கொடுக்கும் உங்களுக்கு.
ஓகே.
இந்த எண்ணுடைய தொடர்புகளும் உங்களுக்கு பரிணாம வளர்ச்சி கொடுக்கும்.
ம்
இதுவரை இல்லாத ஒரு ஆற்றலையும் வெற்றிகளையும் அது கொடுக்கும்.
ம்
இதுதான் எண்கணிதம். எண்கணிதம்ங்கிறது ஒரு பெரிய வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு ஒரு கதவு திறக்குது. இந்த எண்கணிதத்தில் அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் கிடைச்சிடும்.
ம் ம்
ஆனால் அதிதேவதாவில் அப்நார்மலாக கிடைக்கும், நூறு மடங்கு கிடைக்கும்.
ம் ஓகே. ம் அவங்க என்ன எதிர்பார்க்கலாம்ல அப்படியே ரெட்டிப்பாக்க நூறு மடங்கா கிடைச்சிரும்.
அது நூறு மடங்கு கிடைக்கும். இது வந்து வாழ்க்கையை உருவாக்கிடும்.
ஓகே.
அவங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நம்பர்ஸ் கொடுத்துரும்.
ம்
அது ஓகே. ம் அதுக்கப்புறம் டேக் பெரிய வாழ்க்கைக்கு போகிறோம்ல, அது அதிதேவதா.
ம் ஆமா சார்.
அது ஒரு ஆமாம்
சில பேர் நம்ம பார்ப்போம் இல்லையா சார், நார்மலா இப்படிதான் இருந்தாங்க, என்னடா திடீர்னு இந்த மாதிரி ஒரு இப்படி ஒரு சேஞ்ச் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு.
ஆமாம் ம்
அந்த மாதிரி வந்து இம்மீடியட்டா வந்து அவங்க பெரிய அளவுக்கு வரணும்.
ம் ஆமாம். அதுக்கு காரணம் என்னன்னா நம்முடைய உழைப்பு, திறமை, அறிவு, ஆற்றல் மனித வாழ்க்கைக்கு வள்ளுவர் அழகாக சொல்லியிருக்காரு, தெய்வத்தால் ஆகாது எனினும்.
ஓகே. ம் ம் ம்
தெய்வத்தால் ஆகாதுன்னு நமக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் அவர் சொல்லியிருக்கார், மிகைப்படுத்தியிருக்கார், தெய்வத்தால் ஆகாது எனினும் உழைப்பு மெய்வருத்த கூலி தரும்.
ம்
அப்போ அந்த உழைப்புங்கிற வார்த்தையை எல்லா மனிதனும் வச்சிருக்கணுங்காக சொல்லியிருக்காரு.
ம் கண்டிப்பா.
அப்போ தெய்வத்தை அங்கே கன்ஃபார்ம் பண்ணுறார்.
ம் எஸ்.
ம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தெய்வத்தை கன்ஃபார்ம் பண்ணுறார்.
ம்
தெய்வத்தால் ஆகாது எல்லா மனிதர்களுக்கும் கடவுள் என்ன, அந்த கடவுள் உருவாக்குனதான் மனிதன்.
ம் ம்
அந்த மனிதனுடைய மனசுக்குள்ளேயே கடவுள் இருக்கார், எங்கேயோ அங்கே இங்கேயும் தேட வேண்டியதில்லை.
ஓகே.
அதை நீ உணர்ந்து கொள் அப்படிங்கிறார் சுவாமிஜி.
ம்
அப்போ தெய்வத்தால் ஆகாது எனினும் உழைப்பு மெய்வருத்த கூலி தரும். அப்போ உழைப்பு உனக்கு கூலி தரும். இது அகன்ற வாழ்க்கை தரும்.
ம் ஓகே.
நம்மளுடைய மனம் எப்படி விரிஞ்சு பறந்து போகுதோ அந்த மாதிரி அது பறந்து வந்து உனக்கு பிற பரந்த வாழ்க்கை கொடுக்கும்.
ம் ம்
அது அதிதெய்வம்.
ஓகே.
அந்த மாதிரி இந்த எண்ணுடைய ஆதிக்கம் இந்த ஜ ரொம்ப அழகாக அவருக்கு லைன் கிடைக்குது.
ஸோ ம்
முதல்ல அப்பாவுக்கு பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு மகன்.
ஆமாம் சார், நானும் நோட் பண்ணேன்.
இதுதான் மகனுடைய சாக்ரிஃபைஸ்.
ம் ம்
எனக்கு பாருங்கன்னு சொல்கிறேன், அப்பாவுக்கு பாருங்க.
ஆமாம், அவர் நினைச்சிருந்தா அவருக்குன்னு கூட சொல்லியிருக்கலாம். ஸோ நல்ல விஷயம்.
ஆனால் அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை அவர் கொடுத்தாரு. உங்கள் அப்பா வாழ்க்கையில் இன்னைக்கு ஒரு மாற்றம் ஏற்படுத்தியிருக்கிறேன். இதை அருமையாக பயன்படுத்தி கொண்டு எண்கணிதம் என்ற சாஸ்திரத்தில் மகத்தான சக்தி மறைந்திருப்பதால் அதை புரிந்து கொண்டு இந்த பெயர் மாற்றம் மட்டுமல்ல, அதுக்கு பிறகு நம்ம நிறைய வேலைகள் செய்வோம்.
ம் ம்.
ஆனால் அந்த லைனில் வந்து நம்ம இதை மட்டும் தான் செய்ய முடியும். அதையெல்லாம் புரிந்து கொண்டு மிகப்பெரிய வாழ்க்கை வாழ்கிறதுக்கு இந்த கேட் திறந்து விட்டுருக்குறோம். நேற்று வரைக்கும் நம்ம உறவுகள் சிதறி கிடந்தாலும் கூட இன்றைக்கி அந்த உறவுகள்லாம் தேடி வரும்.
ம்.
நேற்று வரைக்கும் நம்மளை பார்த்து ஒதுங்கி போனவர்கள் இன்றைக்கி நம்மளுக்கு தேடி வருவார்கள். எப்பயுமே பகைமையை நம்ம தூக்கி போட்டுடலாம், உறவுகளை தேடி வச்சுக்கலாம்.
ஓகே.
அதுதான் மனித வாழ்க்கையில் உண்டான ஒரு அதான் புத்தி கொடுத்துருக்காங்க. புத்தி அதுக்கு சும்மா தூங்குறதுக்கு இல்லை. அந்த புத்தியை நம்ம வந்து உயர்ந்த இடத்துல வச்சு பார்த்தோம்னா நமக்கு எல்லாமே உயர்ந்த இடத்துக்கு வரும். உயர்ந்த சாதனை நோக்கி போகிறது தான் மனித பிறவி.
ம்.
அந்த மனித பிறவியில் நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நம்ம செய்கிறப்ப நம்ம அற்புதமான ஒரு விஷயங்கள் நம்ம கொண்டு போயிடலாம். அருமையான வாழ்க்கையை நம்ம கொண்டு போயிடலாம்.
சூப்பர்.
ஓகே,
ஸோ இப்போ கிருஷ்ணமூர்த்தி சாருக்கு ஒரு சூப்பரான எதிர்காலம் வந்து இன்னுமே காத்திருக்கு அப்படின்னு சொல்றீங்க இல்லையா சார்?
ஆமாம் ஆமாம்.
ஓகே. ஸோ கால் பண்ற காலர்ஸ் எல்லாத்துக்குமே சார் சொல்ற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிவி வால்யூம் கம்மி பண்ணிக்கோங்க. இன்னொன்று, சார் டைரக்டா வந்து மீட் பண்ணோம் அப்படின்னீங்கன்னா டிவி பார்த்துட்டு இருப்பீங்க. டிவி ஸ்க்ரீன்ல கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்க டைரக்டா வந்து பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து பேசலாம் நேயர்களே. இந்த அருமையான நிகழ்ச்சியில இப்ப வரக்கூடியது சிறு விளம்பர இடைவேளை.
வணக்கம் நேயர்களே, இந்த எண்கள் நமது கண்கள் நிகழ்ச்சியில நம்ம நிகழ்ச்சியில பேச போற அடுத்த அன்பு அழைப்பாளர். ஹலோ வணக்கம்.
ஆ மேம், நான் கனகேஸ்வரி அப்ளை பேசினேன் இல்லைங்களா?
ஆ வெரி குட். உங்கள் டேட் ஆஃப் பர்த் சீக்கிரம் சொல்லுங்க.
Thirteen twelve nineteen eighty six sir.
Thirty
Thirteen four nineteen
Thirteen twelve nineteen eighty six.
twelve.
eighty twelve nine thirteen twelve.
ம் ஆமா சார்.
Kanageswari initial மட்டும் சொல்லிடுங்க.
B B.
B.
ம் ம் இனிமேல் பேசலாம்.
சரிங்க ஐயா.
இப்பதான் மேடம் கிளியரா கேக்குது.
நாங்கள் லாஸ்ட் டைம் உங்களோடது கேட்டோங்க, எங்கள் ஹஸ்பண்டுக்கு நல்லா இருந்ததுங்க ஐயா. அதான் மறுபடியும் திரும்ப உங்களுக்கு நன்றி சொல்லலான்னு கூப்பிட்டோம். அவருக்கு லைஃப்ல நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கு.
அப்படிங்களா?
ஆமாங்க,
ஓ, பேர் மாற்றி கொடுத்தீங்க, மாற்றி கொடுத்தனா?
ஆமா, அவங்க ஹஸ்பண்டுக்கு மாத்தி கொடுத்துருக்கீங்க.
நீங்கள் தான் மாற்றி கொடுத்தீங்க sir.
அப்படி எப்போ மாற்றினீங்க?
I think it's last one, ஆமாம், ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் பிஃபோருங்க.
அப்படி நேர் ஆஃபீஸ்க்கு வந்திருந்தீங்களா?
இல்லை சார், இந்த மாதிரி லைவ் ப்ரோக்ராம் கேசி விஜயானந்தன் மாற்றுங்க, நல்லா இருக்கும், நீலக்கல் போடுங்கன்னு சொன்னீங்க.
ஓ, லைவ்ல தான் மாற்றினீங்க. ஆ,
இப்போ டக்குனு சேனல் மாற்றும் போது உங்களை பார்க்கறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிச்சு.
வார வாரம் பாருங்க மேடம், வார வாரம் பாருங்க.
சார்
வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை, எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் எட்டு டு ஒன்பது லைவ்மா, கண்டிப்பா பாருங்க, சரிங்களா?
வார வா
thank you. நான் இப்போ பார்லர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க சார்.
ஆ சரிங்க மேடம்.
அதான் எப்படி நல்லா போகுமா என்ன ஏதுன்னு சரி உங்ககிட்ட கேட்கலான்ட்டு.
ஆ அதான் இப்போ கனகேஸ்வரி வந்து கேஏஎன்ஏ ஜிஇஎஸ்டபிள்யூஏஆர்ஐ
கேஏஎன்ஏ ஜிஇஎஸ் டபிள்யூஏஆர்ஐ.
நான் தான் சொன்னது.
Okay,
ஆனா என்ன இப்போ வந்து நான் என்ன நானே என்ன கனக ஸ்ரீ இப்போ கூப்பிட்டு இருக்கேன், அது கரெக்டா என்னன்னு கூட தெரியல.
இல்லை, நான் என்ன கொடுக்கறேனோ அதை ஏற்றுக்குங்க.
சரி ஐயா.
நான் என்ன உங்களுக்கு சொல்கிறேனோ அதை ஏற்றுக்குங்க.
ஆ சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா, பேசுனது ரொம்ப மகிழ்ச்சி.
இப்போ வி வி வந்து யார் பேருங்க? வி.
வி வந்து அப்பா பேரு, எங்க வீட்டுக்காரர் பேர் வந்து நீங்க கே சி விஜயானந்தன் வச்சீங்க.
ஓ, அவர் பேர் வி தான்.
அவர் பேர் கே சி விஜயானந்த். ஆமாங்க ஐயா, உங்க
இல்லை இல்லை, அவர் பேர் மட்டும் வி தான் வரும், அப்பா பேர் வி தான்.
Vijayanandan,
ஆமாங்க ஐயா.
ரெண்டு பேர் ஓகேங்க. நான் இப்போ நல்ல நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன், அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஆ சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. Thank you so much.
Okay okay, thank you thank you.
thank you so much for coming on live. So இந்த மாதிரி காலர்ஸ்ட்ட பேசும்போது கண்டிப்பா நமக்கே ஒரு உற்சாகம் வந்துடும். அருமையான முறையில் அவங்களுக்கு நல்ல நேரம் பாருங்க சார். இதுக்கு முன்னாடி உங்க ஹஸ்பண்டுக்கும் பேர் மாத்திருக்காங்க, மறுபடியும் லைவ்ல பார்த்து நன்றி சொல்றதுக்காக கால் பண்ணிருக்காங்க.
ஆமாம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம் சார், வந்து எங்க ஹஸ்பண்டுக்கு பேர் மாத்தினதுக்கு அப்புறம் எங்க லைஃபே வந்து ரொம்ப அற்புதமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
சோ இந்த மாதிரி நீங்களுமே வந்து இந்த லைவ் மூலியமாகவும் சார் நேரடியா வந்து பாக்குறது மூலியமாகவும் உங்க லைஃப்ல வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அருமையான வாய்ப்பு இந்த நேர் நிகழ்ச்சிக்கு தாராளமா கால் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம டிவி பார்த்துட்டு இருப்பீங்க, டிவி ஸ்கிரீன்ல வந்து நம்பர் டிஸ்பிளே ஆகும், அந்த நம்பர் கால் பண்ணுங்க. நம்ம ஆபீஸ்ல அப்பாயின்மெண்ட் வாங்கி டைரக்டா கூட நீங்க தாராளமா வந்து மீட் பண்ணலாம். சோ கனகேஸ்வரி மேடம் வந்து புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன், பியூட்டி பார்லர் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ மேடம் வந்து சுயதொழில் பண்றதுனால சுயதொழிலுக்கும் இந்த பேருக்கும் நல்லபடியா கனெக்ஷன் ஆகணும் அப்படிங்கிற பொறுத்து தான் வந்து சார் பேர் சொல்லுவாங்க. ஸோ இந்த பேர் சொன்னதுக்கு அப்புறமா சார் இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கெல்லாம் கரெக்டா போயிட்டு வந்துட்டு எல்லாமே ப்ராப்பரா பண்ணீங்க அப்படின்னா உங்க பிஸ்னஸும் double triple hundred percentage gain வரதுல எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ மேடம் மாதிரியே இப்ப நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேர் சார்ட்ட பேசணும்னு நினைப்பீங்க. ஸோ தாராளமா இந்த லைவ் ஷோ கால் பண்ணலாம். கால் பண்றது மட்டும் இல்லாம ஒரே ஒரு ரெக்வஸ்ட்னே வச்சுக்கலாம். டிவி வால்யூமை ஃபுல் அண்ட் ஃபுல் மியூட் பண்ணிருங்க, பெட்டர். மியூட் பண்ணிட்டு சார் கேட்கிற கேள்விக்கு மட்டும் நீங்க பதில் சொன்னீங்கன்னா போதும். இந்த சூப்பரான பெயர் மாற்றத்தை தாராளமா பண்ணிடலாம். ஸோ பெயர் மாற்றம் அப்படிங்கிறது என்னென்ன மாதிரி நன்மைகளை கொடுக்கும், என்ன மாதிரிலாம் ஒரு மனுஷனுக்கு ஸ்டேஜஸ் வரும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ ஒரு குழந்தை பிறந்ததுல இருந்து ஸ்கூலிங் படிக்கணும், காலேஜ் படிக்கணும், ஜாப் போகணும், கெரியர் பார்க்கணும், இந்த மாதிரி எல்லா ஸ்டேஜ்லயும் பெயர் மாற்றம் வந்து கை கொடுத்து தூக்கி கொடுக்கும் அப்படின்னு சார் சொல்லியிருக்காங்க. ஸோ கனகேஸ்வரி மேடம்க்கான பெயர் மாற்றம் ரெடியா சார்? சொல்லுங்க.
பதிமூன்றாம் எண் ராகுனுடைய அம்சம், இடைவிடாத போராட்டம்.
ம்
பதிமூணுல பிறந்தாலே யுத்தத்தை கண்டு பயப்படக்கூடாது. யுத்தமா வா நான் சமாளிச்சுக்கிறேன், பிரச்சனைகளா வா நான் சமாளிச்சுக்கிறேன், என்னால் முடியும், அந்த ஒரு மனப்பக்குவத்துக்கு வந்துட்டா பதிமூணு சரண்டர் ஆகிடும்.
ம்
அந்த மாதிரி ஒரு நம்பர் தான் இந்த பதிமூணாம் நம்பர். உலகத்தில் எந்த இடத்தில் உங்கள் செல்ல குழந்தைகள் பிறந்தாலும் பதிமூணில் பிறந்தால் நல்ல பெயரை அமைத்து கொண்டால் அந்த மகுடி ஊதுற மாதிரி அந்த பாம்பு அடங்கி கிடக்கும்.
ம் Okay sir.
பதிமூணுங்கிற இருக்கிற ராகு ஒரு அற்புதமான கிரகத்தினுடைய தொடர்புகளாக இருந்தாலும் கூட மனித வாழ்க்கையில் அவர்களை சின்னாபின்னமாக்கக்கூடியவர் இந்த பதிமூணு.
ம்
பலவிதமான விஷயங்களை அவங்க அறிவு அறிவுபூர்வமாக செஞ்சால் கூட கல்வி காலங்களாகட்டும் நல்லா படிப்பாங்க, நல்லா ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருப்பாங்க.
ம்
ஆனால் அதனுடைய எண்டு பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைலே மாறி போயிடும். அவங்களுக்கு அது பயன்படாமே போயிடும். அப்புறம் அவங்களும் அந்த சோகத்திலேருந்து வெளியில் வந்து அப்புறம் ஒரு நல்ல இடத்துக்கு போவாங்க, வேகமாக கூட்டிகிட்டு போகும், அங்கேருந்து தடைகளாக கீழே போட்டுரும். அதான் அந்த பதிமூணுடைய ஒரு நிலை.
ம்
அப்போ ராகுனுடைய அம்சம், கேதுனுடைய அம்சம், ராகு கேதுக்கள் நிறைந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு டேட் ஆஃப் பர்த் இது. டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி, கூட்டி எண் ஏழு, ராகு கேது மனதிற்கு இசைந்த மன வாழ்க்கை, மனதிற்கு இசைந்த தொழில்துறைகள், மனதிற்கு இசைந்த எதிர்கால அமைப்பு, அசையா சொத்துக்கள், அவர்கள் நினைத்த வாகனங்கள், இதையெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம்தான் இந்த பேர்.
ம் ம் ஓகே.
இந்த உடலாகிய எந்திரத்துக்கு சரியான மந்திரத்தை புகுத்துறது தான் இந்த பெயரினுடைய ஆற்றல். அப்போ உடலை எந்திரம்னு சொல்கிறோம், பெயரை மந்திரம்னு சொல்கிறோம். இப்போ மந்திரம் தப்பாக பயன்படுத்தி விட்டால் அங்கே அது வேலை செய்யாது.
ம் சரி சார்.
மந்திரத்தை யாருக்கு எந்த மந்திரம் கொடுக்கணுமோ அந்த மந்திரம் கொடுக்கணும்.
ம் ம்
அந்த மந்திரத்தினுடைய அந்த அந்த அதான் பெயரினுடைய அதிர்வு அலைகள். அப்போ அந்த பெயரினுடைய அலைகள் இந்த பிறந்த தேதியோடு மெ மெர்ச்சாகி அப்படியே அவங்கள உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகும்.
ம்
இப்போ வி வி வந்து அப்படியே வச்சுக்கலாம், கனகேஸ்வரனுடைய வி வந்து அப்படியே வச்சுக்கலாம்.
ஓகே.
கேஏஎன்ஏ ஜிஇ ஒரு ஏ சரி, ஈஸ்வரிக்கு இ பக்கத்தில் ஒரு ஏ, கனகேஸ்வரியில் கேஏஎன்ஏ ஜி இ கன ஹே எஸ் பக்கத்தில் ஒரு ஹெச், இடையில ரெண்டு இடைச்சர்கள் பண்ணியிருக்கிறோம். ரெண்டு புதிய விருந்தாளிகளை கொடுத்திருக்கோம். சூரியனையும் புதனையும் வச்சிருக்கிறோம்.
Okay sir.
அணையா விருந்தாளிகள் தான் அழைச்சதுனால வந்திருக்கிறாங்க. அவங்க எதுக்காக அழைச்சோம்? நல்லது நடக்கிறதுக்காக அழைச்சிருக்கிறோம். நீங்கள் கூப்பிட்டோடனே இன்னைக்கு வந்துட்டாங்க, ரெடியாக இருந்தாங்க. நீங்கள் கூப்பிட்டோடனே இப்போ வந்துட்டாங்க பாருங்க. ம் அப்போ அலை வடிவில் இருந்த எண்கள் உங்கள் வாழ்க்கை பாதைக்கு வந்திருக்கிறாங்க.
ம்
அதில் உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் எல்லாம் சிறப்பாக வரும். அப்போ சிறப்பாக வர்றதுக்கு உண்டான தகுதி தான் இ பக்கத்தில் ஒரு ஏ, எஸ் பக்கத்தில் ஒரு ஹெச், கனகேஸ்வரி.
ம்
அப்போ இந்த கனகேஸ்வரியோட வி சேர்க்கிறப்ப அற்புதமான ஒரு நம்பர் கன K A N A G E A S H W A R I Kanakeswari.
ம் G
ஒரு அற்புதமான ஒளிச்சேர்க்கை தான் இந்த பேர். இந்த பேரினுடைய ஆற்றல் உங்களுக்கு நிறைய வெற்றிகளை கொடுக்கும். பதிமூணாம் நம்பர், பதிமூணாம் நம்பருடைய அதிதேவதை வந்து பட்டீஸ்வரம் துர்க்கை.
ம்
ஏழாம் நம்பருடைய அதிதேவதை காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தர். இந்த ரெண்டு தெய்வத்தையும் வருஷம் ஒருக்கா வழிபட்டீங்கன்னா நிறைய நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். கோமேதகம் வைடூரியம் வச்சு ஒரு மோதிரம் இடதுகை மோதிர விரல் போட்டு இந்த சூரியன் மேட்டு வழியாக உங்களுக்கு நன்மைகள் நிறையா நடக்கும்.
ம் ம்
பலவிதமான இந்த பெயரை கெசட் பண்ணிக்கங்க. ஏன்னா ரெண்டு எழுத்து மாற்றிருக்கிறோம். கனகேஸ்வரியில் இ பக்கத்தில் ஒரு ஏ, எஸ் பக்கத்தில் ஒரு ஹெச், ரெண்டு ரெண்டு பாயிண்ட் உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
ம்
ரெண்டு ஆண்டனா கொண்டாந்து வச்சாச்சு, எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
ம் ம் நன்மையாவே இருக்கு. அவங்க ஹஸ்பண்ட் மாதிரியே இவங்களும் டாப்ல வர்றதுல டவுட்டே இல்லை.
டாப்பில் வந்து இன்னொரு நாளைக்கு கூப்பிட்டு சொல்லுவாங்க.
கண்டிப்பா கனகேஸ்வரி மேடம் சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் நீங்க சார் கூப்பிட்டு சொல்லுங்க.
பியூட்டி பார்லர் வச்சு நீங்கள் நிறைய அந்த அழகு கலைகள் உங்களை அறிவை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜெயிப்பீங்க.
சூப்பர். சாரே வந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது விஷ் பண்ணிட்டாரு, கண்டிப்பா சக்சஸ் தான். நெக்ஸ்ட் கால் பேசிடலாம். ஹலோ வணக்கம்.
வணக்கம், நாங்க காரம்பருந்து பேசுறோம்.
காரமடையில இருந்து கால் பண்ணிருக்கீங்கம்மா, யாருக்காக பார்க்கணும்?
என் பையனுக்காக பேசுறோம்.
பையனுடைய பெயர் சொல்லுங்க.
நவீன் ராஜின்னு பேர் வச்சோம்.
நவீன் பாரதிங்களா?
நவீன் ராஜ். அப்பா பேரு பாண்டியன்.
டேட் ஆஃப் பர்த் சொல் டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
அப்பா பேர் பாண்டியன்.
என்ன சார்?
டே
டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க மேடம்.
இருபத்தி ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு.
கரெக்டாக சொல்லிட்டாங்க.
இருபத்தி ரெண்டு. சூப்பர் மேடம், இருபத்தி ரெண்டு.
தொண்ணூற்றி
ஓகே அம்மா, இன்னொரு முறை பேர் மட்டும் சொல்லிடுறீங்களா?
ஆ நவீன் ராஜ்.
நவீன் ராஜ்.
நவீன் ராஜ். பி வந்து இன்சியலு. பாண்டியன். உங்கள் பேர் என்னங்கம்மா?
என் பேரு வளர்மதி, அவங்க அப்பா பேரு பாண்டியன்.
ஓகே, பாண்டியன் என்ன இன்சியல் போடுவார்?
ஏ போடுவாரு, ஐயங்கண்ணு
ம் ஏ பெருமா.
ஏ போடுவாங்க.
சூப்பர் மேடம், ரொம்ப தெளிவா கிளியரா சாருக்கு என்னென்னலாம் விஷயம் வேணுமோ அழகா சொல்லி முடிச்சிட்டீங்க.
அதான் பையனோட வாழ்க்கையை போராட்டம் இருக்காத உங்ககிட்ட கேட்டு ஏதாவது ஒரு விடிவு காலம் வருது.
இன்னைக்கு விடிவு காலம் பிறந்துருச்சுங்க மேடம். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, ஒரு ஒரு தெய்வீகமான ஒரு வார்த்தைன்னு வச்சுக்கோங்க.
ஆ
அருள் வாக்கு மாதிரி இல்லை இல்லை.
கண்டிப்பா சார், எனக்கு உண்மை இதான் ஆச்சரியமா இருக்கு.
உங்களுடைய உங்களுடைய அதிதேவதைகள் வந்து என்னங்க?
கிடைச்ச லைன் கிடைச்சது ஆச்சரியமா இருக்கு.
மேடம்
நீங்க சொல்லுங்க சார். நீங்க சொல்லுங்க சார், அவங்க டிவியில பாத்துப்பாங்க.
உங்களுடைய உங்களுடைய நல்ல கிரகங்கள் வந்து இன்னைக்கு வேலை செஞ்சதுனால இந்த தொடர்பு கிடைச்சிருக்குது.
ம் ம் நீங்க பேசுங்க சார், அவங்க கேட்டுப்பாங்க டிவில. சோ கண்டிப்பா உங்களோட நல்ல நேரம், உங்களுக்கு நல்ல அதிதேவதை இருக்கிறதுனால தான் உங்களுக்கு கால் கிடைச்சிருக்கு அப்படின்னு சார் சொல்லியிருக்காங்க. சோ உங்க குழந்தைக்கு, உங்க பையனுக்கான பெயர் மாற்றம் கேட்டிருக்கீங்க இல்லையா, நவீன் ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கான பெயர் மாற்றம் நடந்துட்டு இருக்கு.
ம்
அதுக்கு முன்னாடி இப்ப நிகழ்ச்சி பார்த்து நிறைய பேர் கால் பண்ணி கால் பண்ணிருப்பீங்க, ட்ரை பண்ணிருப்பீங்க, லைன் கிடைக்காம இருந்திருக்கலாம். தயவு செஞ்சு வருத்தப்பட வேணாம். டிவி பார்த்துட்டு இருக்கீங்க, டிவி ஸ்கிரீன்ல கீழே நம்பர் டிஸ்பிளே ஆகும். அந்த நம்பருக்கு நீங்க இமீடியட்டா கால் பண்ணுங்க. என்னென்ன கேட்கணும், என்ன டவுட்ஸ் இருக்குன்னு அங்க பேசுங்க. கன்சர்ன் பீப்புள் எல்லாருமே வந்து கால் அட்டன் பண்ணுவாங்க. எப்போ வந்து சார் அவைலபிலிட்டி பார்த்து நீங்க அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி டேரக்டா வாங்க. போன்ல கூட நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுறோம். டேரக்டா பார்க்கும்போது என்ன பிரச்சனை, எக்ஸாக்டா எனக்கு என்ன பிரச்சனை இருக்கு, எனக்கு என்ன அதிதேவதையாவை நீங்க ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா என் லைஃப் சக்சஸ் ஆகும் அப்படிங்கிற பத்தி சார்கிட்ட ஃபுல்லா வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன் அப்படின்னா நியூமராலஜி அப்படிங்கிறதே வந்து ஒரு பிரம்மாண்டமான விஷயம், சூப்பரான. இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க லைவ் எக்ஸாம்பிள்ஸே நிறைய பேர் கால் பண்ணி நமக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க என் லைஃப் வந்து ரொம்ப சக்சஸ் ஆயிருக்குன்னு. இன்னும் அட்வான்ஸ்டா அதிதேவதா நியூமராலஜி படி வந்து சார் நமக்கு எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா ஆகணும்னு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து பேசலாம். இப்ப ப்ரீவியஸ் காலருக்கான பெயர் மாற்றம் சொல்லுங்க சார்.
எப்படி நம்ம பதிமூணாம் எண்ணை வந்து துரதிர்ஷ்டம், அதில் பலவிதமான விஷயங்கள் வந்து மைனஸ் டிகிரின்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி இந்த இருபத்தி ரெண்டு வசீகரமான ஒரு நம்பர்.
ம் ம் Okay sir.
Double டூவில் சந்திரனுடைய ஆளுமை இருக்குது, சந்திரனுடைய குளிர்ச்சி இருக்குது, சந்திரனுடைய பாப்புலாரிட்டி புகழ் இருக்குது, சந்திரனுடைய உழைப்பு இருக்குது, சந்திரனுடைய தொடர்புகள் நமக்கு இருக்குது.
ம் ம் ஓகே.
ஏன்னா பூமிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு கிரகம் சந்திரன். நவ கிரகங்களை நாம் கடவுள்களாக வழிபடுகிறோம். அந்த கடவுள்களில் சூரியனும் சந்திரனையும் தான் நம்ம நேரடியாக பார்க்கிறோம்.
ம்
அப்ப அந்த சந்திரனுடைய வடிவத்தில் இருபத்தி ஒன்பது டேஞ்சருங்கிறோம், இரண்டாம் நம்பரை ஓகேங்கிறோம், பதினொன்று தெய்வீக சக்தி, இருபத்தி ரெண்டு எல்லாமே கொடுக்கும்.
ம்
அதனால இருபத்தி ரெண்டுக்கு ஒரு பெரிய சக்தி. அப்ப அந்த பெரிய சக்தியில் இந்த ஜாதகர் பிறந்து சப்போர்ட்டிங் நம்பர் வந்து த்ரீ அழகா அமைஞ்சிருக்குது.
ஓகே.
ஆனா பி நவீன்ராஜில் பினால எட்டு முதலே சனீஸ்வரன் பிடிச்சி வச்சிட்டார்.
ம்
அதனால கல்வி காலங்கள் போராடி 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 ஒரு ஃபினிஷிங்க்கு வந்திருக்கும். கொஞ்சம் அப்படியே பின்னாடி பிடிச்சி தள்ளிட்டு இருக்கும். இந்த ஜாதகர் லைஃப்ல செட்டில் ஆகிறதுக்கு உண்டான எல்லா தகுதியும் உண்டு. ஆனால் இது வரைக்கும் அது நடக்கவே இல்லை. ஒரு இளைஞன் நல்லா படித்து பட்டம் பெற்று இந்நேரம் ஒரு பெரிய வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இளைஞனுக்கு கடுமையான சோதனைகள், என்னுடைய குறைபாடுகள் அந்த ஜாதகரை பின்தங்கி வச்சிருக்கு. இத்தனை ஆண்டுகள் ஆகியும் கூட நம்மால் ஒரு புதிய இடத்துக்கு, புதிய முயற்சிகள், புதிய இன்கம் பண்ண முடியல.
இன்னும் நம்ம புதுசாக வந்து இந்த ஜாதகனால ஒரு பெரிய வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு தகுதியான ஒரு பணத்தை உள்ளே கொண்டு வர முடியாது.
ம்.
அது காரணம் இந்த எண்ணுடைய குறைபாடு. ஸ்கின் பகுதி, தோல் பகுதி, கண் பகுதி, ஹார்ட் பகுதி, இதில் எல்லாம் குறைகள் கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர் இந்த நம்பர்.
ம்.
நான் உறுதியாக சொல்கிறேன், இந்த எண் கணிதத்தின் மூலம் அந்த எண்ணுடைய குறைபாடுகளை வைத்து அவர்களுக்கு என்ன நோயின்னு கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போ அந்த மாதிரி நோய்த்தன்மைகளை உருவாக்கும். எல்லாமே வர்ற மாதிரி வந்து அப்படியே பஸ்மமாகி போயிடும். இப்போ நான் ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்குறேன். பீனா எட்டு, அதனால் முன்னாடி வி போடுறேன், விபி.
ம்.
அப்போ தாயினுடைய பேரை முன்னாடி வைக்கிறேன். மூலமே அதுதான், தாய் தான். எல்லா மனிதர்களுக்கும் மூலம் தாய். முதல் தெய்வம் அம்மா தான். அப்போ அம்மாவை தூக்கி மாதா, அப்புறம் பிதா.
ம்.
இந்த நவீன் ராஜில் N A V W N R double A J, Naveen Raj. Raj நெடில் வருது. நெடில் வரனால இன்னொரு ஏ போடுறோம். அந்த ஏ வந்து வவல்ஸ், உயிரெழுத்து, ஜீவனுள்ள தகுதி. இரண்டு கோடுகள் மேல் நோக்கி போய் ஒரு கோடு இணைக்குது, அதான் ஏ. அப்போ ஆற்றல் மிக்க அந்த ஏ உள்ள வந்த உடனே இந்த ராகு பகவான் அடங்கிடுறார். இந்த ராகுல இருக்கிற நன்மைகள் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருது. நேற்று வரைக்கும் நம்மளை பார்த்து ஏளனமாக பேசியவர்கள் இன்னைக்கு நம்மளை தலையில் வச்சு வச்சு கொண்டாடுறாங்க. நேற்று வரைக்கும் நம்மளால் பணம் சம்பாதிக்க முடியல, இன்னைக்கு நம்ம பணம் சம்பாதிக்கிறோம். மனதிற்கு இசைந்த தொழில், மனதிற்கு இசைந்த வருமானங்கள், மனதிற்கு இசைந்த மன வாழ்க்கை, அதெல்லாம் இனிமேல் வர ஆரம்பிச்சிடும்.
ம். ம். ஓகே. ம்.
ம் அப்போ நம்மளுக்கு வரக்கூடிய விஷயங்களை நம்முடைய கர்மாவின் அடிப்படையில் ஏதோ ஒன்று குறுக்க வந்து தடையாக நிற்கிது. ஏதோ ஒன்று குறுக்க தடையாக நிற்கிது. அது ஏதோ ஒன்றுங்கிற இந்த எண். இப்போ அதை உடைச்சிட்டோம். இப்போ அருவி மாதிரி வெள்ளம் பாயுது, அதை நம்ம இறுக்கமாக பிடிச்சிக்கிறோம். அருவி மாதிரி கொட்டுது. முதல்ல ஓட்ட பாத்திரம் வச்சுருந்தோம், இப்போ அச்சய பாத்திரமாக மாற்றிருக்கிறோம்.
<laughs> ஓகே.
அப்போ அச்சய பாத்திரம் வாழ்நாள் முழுவதும் அல்ல அல்ல குறையாது. ஏதோ ஒரு நம்பர் கணக்கு போடுறதுக்காக நம்பர் அல்ல.
ம்.
அழகா வள்ளுவர் பெருமான் எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. வாழும் உயிர்க்கு இந்த எண்கள் முழுமையான ஒரு வெற்றியை கொடுக்கும். உயிர் என்பது நம்முடைய ஆன்மா, உயிர் என்பது நம்முடைய கடவுள். அப்போ அந்த கடவுளை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு பல விஷயங்களை நாம் வெளி உலகத்தில் புற உலகத்தில் இருக்கக்கூடிய பல மைனஸ் எல்லாம் பார்க்குறோம். ஆனால் நன்மைகளை பார்த்தால் இன்னைக்கு அந்த நன்மைகள் நமக்கு முழுமையாக வந்து சேரும்.
ம். ம்.
இதுதான் எண்கணிதத்துடைய ஒரு சிறப்பு. விபி நவீன்ராஜ்க்கு இன்னைக்கு ஒரு அருமையான எதிர்காலம்.
ம்.
வலதுகை மோதிர விரலில் ஒரு புஷ்பராகம் வச்சு ஒரு மோதிரம் போட்டுக்கொண்டால் அனைத்தும் வெற்றிகரமாக.
ஓகே.
எப்படி ஒரு தாயானவர் என் மகனுக்கு எல்லாமே நல்லது நடக்கலைன்னு ஃபீல் பண்ணாங்களோ, அவர்கள் எப்படி வளர்த்தார்களோ அப்படியே அந்த குழந்தை வளர்ந்து இனி ஒரு அபரி